அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் கடகம் ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க உண்மையான மனசுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க இவங்க பொதுவாகவே துருன்னு இருப்பாங்க அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க இவங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது மத்தவங்க படிச்சவங்களா படிக்காதவங்களா ஏழையா பணக்காரனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்கல்லாம் இவங்க இருப்பாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா ஏங்க எங்க அம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நீங்க வேற எங்க அம்மா காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கடகம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறை போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் ரிசவேரானா அடிகளே வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு ஆனா இப்ப ரொம்ப அடக்கமா இருக்கீங்க உங்களுடைய பழைய வார்த்தைகளை நினைச்சீங்கனாலே கோபமா இருக்குது இத பார்த்து உங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க புதுசா இருக்கும் பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து போகுதுங்க இதுநாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதிரி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி போறாங்க கடகம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு சிறப்பான அமைப்பு இருக்குதுங்க குரு பகவான் சனி பகவான் ராகுபகவான் கேது பகவான் ஆகிய நான்கு கிரகங்களும் தங்கள் சொந்த நட்சத்திரங்கள்ல சஞ்சரிக்கிறதுனால இது ஒரு ராஜயோகமா அமைதுங்க சனி பகவான் தொழில் உத்தியோகம் கடின உழைப்பு எல்லாம் உங்களுக்கு தரப்போறாரு குரு பகவான் பணம் வருமானம் சுபகாரியங்கள் தோச நிவர்த்திய தரப்போறாரு ராகுபகவான் குழப்பங்களை ஏற்படுத்தினாலும் கேது நன்மைகளை தருவாரு இந்த கிரகங்கள் நல்ல நிலையில இருந்தா உங்க வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி கிடைக்கும் கடகம் ராசிக்காரங்க கற்பனை திறன் மிக்கவங்க கலைகளை விரும்புவாங்க லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க இவங்க தன்னம்பிக்கை தைரியம் நீதி நேர்மை ஒழுக்கம் போன்ற குணங்களை கொண்டவங்களா இருக்காங்க குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிப்பாங்க எந்த ஒரு விஷயத்தையும் பல முறை யோசிச்சு முடிவெடுக்கும் இரட்டை மனது இவங்களுக்கு இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கிரகங்கள் சாரகமாக இருந்தா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் சனி ஒன்பதாம் இடத்துல இருப்பதால நல்லது நடக்கும் குரு பனிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் நன்மைகளை தருவாரு குறிப்பாக வெளிநாடு மற்றும் வெளியூர் மூலமாக திடீர் வருமானம் கிடைக்கும் கேது இரண்டாம் இடத்தில் இருப்பதால் கொடுப்பார் எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால ராஜயோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது குரு உங்க ராசியில உச்சமாக இருக்கிறதுனால உங்களைய யாராலையும் அசைக்க முடியாதுங்க வேலையில்லாமல் இருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும் கடன் தீரும் எதிரிகள் தொல்லை நீங்கும் திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கும் கணவன் மனைவிக்குள் மன வருத்தம் மருத்துவ செலவுகள் குறையும் வருமானம் அதிகரிக்கும் நகை வாங்கும் யோகம் உண்டாகும் கோர்ட் கேஸ்களில் வெற்றி கிடைக்கும் வீடு வாகனம் வாங்கும் யோகம் வரும் வெளிநாட்டில வேலை செய்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாகும் சொத்து பிரச்சனைகள் தீரும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல நேரம் லாட் யோகம் உங்களுக்கு உண்டு இது வரைக்கும் உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாக்கலாங்க நம்மளோட கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையானவங்க பொய் சொல்ல தெரியாதவங்க திறமையானவங்க ஒழுக்கமானவங்க இவங்க எதற்கும் பயப்படாம வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்க ஆசிரியர் வங்கி ஊழியர் கமிஷன் வியாபாரம் செய்யறவங்க வெளிநாட்டில வேலை செய்யறவங்க அபியோருக்கு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுதுங்க குடும்பத்தில இதனால் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து போகுதுங்க உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடின உழைப்பாளிகள் திறமையானவங்க இவங்க எதற்கும் பயப்பட தேவையில்லை எல்லாமே வெற்றிதான் வீடு இடம் வாகனம் வாங்கும் யோகம் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு படிப்பல மாற்றம் தொழில முன்னேற்றம் என எல்லாம் சிறப்பாக அமையும் திருமண வாழ்க்கை குழந்தை பாக்கியம் சிறப்பாக இவங்களுக்கு கிடைக்கும் இவங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது இதனால் வரைக்கும் இவங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்களை தேடி வரப்போறாங்க தாய் மாமன்வடி உறவுகளின் மூலம் இவங்க குடும்பத்தில சுபகாரியங்கள் நடக்கப் போகுது இவங்களோட உடல்நிலை இருக்க போகுது திருமண தடை நீங்கி இவங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க அடுத்ததாத நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும் குழப்பங்கள் தடுமாற்றங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும் வீடு வாகனம் வாங்கும் யோகம் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு படிப்பில் மாற்றம் தொழில்ல முன்னேற்றம் என எல்லாம் சிறப்பாக அமையும் ஐடி துறையில வேலை செய்பவர்கள் வங்கி ஊழியர்கள் ஆசிரியர்கள் கமிஷன் வியாபாரம் செய்பவர்கள் ஆகியோருக்கு சிறப்பான யோகம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுன்னு உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க அப்படி அந்த குழந்தைகளுக்கு நீங்க உதவி செய்யறதன் மூலமா நீங்க இது வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணல் நீரா மறைஞ்சு போயிரும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கற பேச்சுக்கெல்லாம் தூள் கூட இடம் கிடையாதுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னல்லா நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்தந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க கடகம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில இந்த மாதம் பல்வேறு நன்மைகள் உண்டாக போகுதுங்க கடினமான பணிகளை செய்து முடிக்கும் துணிச்சல் உங்க மனசுல ஏற்பட போகுதுங்க காரிய வெற்றியால மனசுல சந்தோஷம் உண்டாக போகுதுங்க இருக்கும் இடத்தை விட்டு வெளியில சென்று தங்க நேரிடலாங்க அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாங்க வீட்டு வேலைகளை எளிமையா நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க பெண்களே தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பா இருக்கப்போ போகுதுங்க பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்த திட்டம் திட்ட போறீங்க பயணங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது இருக்கறவங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க வேலை பற்றிய கவலை நீங்க போகுதுங்க நிர்வாகத்தின் ஆதரவு உங்களுக்கு இருக்க போகுதுங்க குடும்பத்திலே ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படலாம் அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம் நிதானமா பொறுப்பா செயல்படுங்க கணவன் மனைவி அனுசரித்து செல்றது நல்லதுங்க நண்பர்கள் உறவினர்களுடன் மனஸ்தாபங்கள் உண்டாகலாம் அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம் எச்சரிக்கையா இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்க கூடுதல் நேரம் உழைக்க வேண்டியிருக்குங்க பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க மாணவர்களுக்கு மத்தவங்களை அனுசரித்து செல்றது நன்மை தருங்க விளையாட்டுக்கல்ல கவனம் செலுத்துவதுடன் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நன்மையை கொண்டு வந்து சேர்க்குங்க கலைத்துறையினர் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் காணப்பட போறீங்க வெற்றிகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கப் போகுது தூரதேச பயணம் நீங்க மேற்கொள்ள போறீங்க அரசியல்வாதிகள் வாக்கெடுக்கும் போது கவனமா இருக்கணுங்க தேவையில்லாத இடங்கள்ல நிறைய நீங்க பேச வேண்டாங்க கவனமா இருங்க உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்குதடையின்றி நடக்கப் போகுதுங்க கடகம் ராசிக்காரர்களே தினமும் ஒரு அரை மணி நேரம் மெடிடேஷன் பண்ணுங்க இப்பத்தான் நீங்க பிறந்ததா நினைச்சுக்கோங்க அப்பத்தான் மனசு ரொம்ப பிரஷ்ஷா இருக்குங்க கவலை தரக்கூடிய விஷயங்களை மறக்க ட்ரை பண்ணுங்க இனி வாழக்கூடிய காலம் நமக்கான நாட்களா இருக்க போகுதுன்னு நம்புங்க உங்க லைஃப்ல முதல்ல நல்லது நடக்கணும்னா முதல்ல நல்லது நடக்குங்கிறத நீங்க நம்புங்க எதை பத்தி யோசிக்கிறீங்களோ பேசிட்டு இருக்கீங்களோ அந்த சிந்தனையை நோக்கிதான் உங்க வாழ்க்கை போகும் கடகம் ராசிக்காரர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு நல்லதை யோசிங்க நல்லத பேசுங்க நல்லதை பாருங்க தேடுபவர்களுக்கு நல்லதே வந்து சேருங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுன்னு இந்த வீடியோ பதிவு முழுமையாக கடகம் ராசிக்காரர்களுக்கானதுன்னு நீங்க எதை நினைக்கிறீர்களோ அதுவே பிரபஞ்சத்தால உங்க வாழ்க்கைக்கு திரும்ப கொடுக்கப்படுங்க நல்லதை எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்லதே நடக்குங்க கடகம் ராசிக்காரங்க தங்கள் வாழ்க்கையில முன்னேற நான்கு திசையில் செயலும் இருந்து தங்களுடைய வாழ்க்கையை பார்க்க வேண்டுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்